நடக்க முடியாத காரணத்தால் கடந்த இருபது வருடங்களாக கையை ஊன்றி வாழ்க்கையை நடத்தி வந்த பெண்ணுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக உதவி செய்த இளைஞர்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது நீண்டகால போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த இந்த உதவி குறித்து நாத்தழுதழுக்க நன்றி தெரிவித்துள்ளார் மாற்றுத்திறனாளி பெண்.
பாத்ரூம் போனால் கூட கையை ஊனி தான் நடக்கணும். அவ்வளோ ஒரு சங்கடப்பட்டேன்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் மணிமேகலை. யாருடைய ஆதரவும் இல்லாத மணிமேகலை தனி ஒரு பெண்ணாக போராட்ட வாழ்வை மேற்கொண்டு வருகிறார். உறவினர்கள் இருந்தும் யாரும் உதவிக்கரம் நீட்டாத நிலையில் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியான இவர் கைகளை ஊன்றியே நகர்ந்து வாழ்க்கையை நகர்த்தி வருகிறார். எங்கு சென்றாலும் கைகளை ஊன்றித்தான் செல்ல வேண்டும். படியோ பள்ளமோ எங்கு சென்றாலும் கைகளாலேயே ஊன்றி சென்றவர் இந்த போராட்ட வாழ்க்கையை இருபது ஆண்டுகளாக எதிர்கொண்டு வருகிறார். தரையில் கையை வைத்து ஊன்றி ஊன்றி கையே மறுத்துவிட்டதாகவும் காயம் பட்டு விட்டதாகவும் கூறுகிறார் மணிமேகலை. இந்த நிலையில் மணிமேகலை படும் துயரத்தை அறிந்த அப்பகுதி இளைஞர்கள் சிலர் தாங்கள் உதவுவதாக கூறியுள்ளனர். என்ன உதவி வேண்டும் என்று கேட்டு அதனை செய்து முடிக்க நினைத்தவர்கள் அதனை வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சாத்தியப்படுத்தியுள்ளனர். அக்ஷய பாத்திரம் என்ற வாட்ஸ்அப் குழுவை நடத்தி வரும் வாசுதேவநல்லூர் இளைஞர்கள் ஐம்பது பேர் இணைந்து பலருக்கும் உதவிக்கரங்களை நீட்டி வருகின்றனர். ஆளாளுக்கு சிறு சிறு தொகையாக ஒன்று சேர்த்து முடியாதவர்களுக்கு உதவுவது என்ற உன்னத நோக்கத்தோடு இருந்த இளைஞர்கள் மணிமேகலைக்கு உதவ முன்வந்து அவருக்கு புதியதாக வீல் சேர் ஒன்றை வாங்கிக் கொடுத்துள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட மணிமேகலை இருபது ஆண்டு காலமாக போராடி வந்த தனக்கு வீல் சேர் வழங்கி உதவியது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அத்தனைக்கும் நன்றி என்றும் நாத்தழுத்தழுக்க நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார் மணிமேகலை.
நான் எவ்வளவோ சங்கடப்பட்டிருக்கேன். வண்டிக்கு க சக்க சங்கடப்பட்டிருக்கேன், வச்சுருக்கேன், எவ்வளவோ இருந்திருக்கேன். வண்டி இருபது வருஷ காலமாக நான் வண்டிக்கு சங்கடப்பட்டு செருப்பு போட்டு நான் நடந்து கையெல்லாம் தேஞ்சு வம்பா போய் இப்படி அறக்கட்டளை மூலியமாக அந்த அக்கா சொல்லி இந்த அக்கா சொல்லி இப்படி இப்போ இளைஞருங்க அறக்கட்டளையில் இளைஞருங்க அணியாக இருக்காங்க. அவங்க அந்த அக்கா சொல்லி நான் அந்த வண்டிக்கு அவங்க ஏற்பாடு பண்ணி வண்டிக்கு அவங்க கஷ்டம் அவங்க அவங்க இளைஞர்கள் அவங்களுக்கு ஒரு எண்ணம் மனசு இருந்து செஞ்சு அவங்களுக்கு செய்யணும்னு எண்ணம் இருந்து எல்லாத்துக்கும் செய்தாங்க. எனக்கும் அதோட சேர்ந்து நான் வண்டிக்கு கஷ்டப்பட்டு காலு கையெல்லாம் கையெல்லாம் வலிச்சு செருப்பு போட்டு நடந்தும் அவங்க பார்த்து இனி ஒரு இப்படிலாம் இருக்கையில உங்களுக்கு பார்க்க ஆள் இல்லையா, நாங்கள் பார்க்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கோம், யாரும் இல்லை நீங்கள் நினைக்காதீங்க, நாங்கள் பார்க்கமுக்கா, யார் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் நாங்கள் பார்க்கமுக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல முத பார்த்து அது பிறகு எங்களை எனக்கு வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்து வண்டி நேற்று தான் பாரம் கொடுத்துருக்கேன். அவங்க அந்த அக்காட்ட அந்த அக்காட்ட தான் அந்த அந்த அக்காட்ட கொடுத்துருக்கேன். அந்த அக்காட்ட உடனே அவங்க வாங்கி ஹெல்ப் பண்ணி இன்றைக்கி எனக்கு வண்டியும் ரெடியாக வந்துருச்சு. இருபது வருஷ காலமாக நான் வண்டி இல்லாமல் சங்கடப்பட்டு கையை ஊனி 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 நடந்து பாத்ரூம் போனால் கூட கையை ஊனி தான் நடக்கணும். ஆமாம், அவ்வளோ ஒரு சங்கடப்பட்டேன். இன்றைக்கி அவங்க கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், அந்த அக்காவுக்கும் நான் நன்றி சொல்லணும்.
நாங்கள் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதியை சுற்றியுள்ளவங்களுக்கு மாற்றுத்திறனாளி சொந்தங்களுக்கு கடந்த எட்டு வருடத்துக்கு மேலாக அரிசி மளிகை ஜாமான் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் இப்படி மாதம் மாதம் உதவி பண்ணிகிட்டு இருக்கிறப்போ டீ கீழே முட்டு போட்டு நடந்து வந்தாப்புல. அப்போ ரொம்ப மனதுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்ட்டு எங்கள் வாட்ஸ்அப் குழுமத்தில் பதிவு பண்ணி எங்களோட இளைஞர்களை ஃபுல்லாக அவங்க கூலி வேலை பார்க்குறவங்க தான் எல்லாருமே. அவங்களுடைய அவங்க கொடுத்த நிதியினால் இன்றைக்கி அக்காவுக்கு ஒரு புதிதாக ஒரு வீல் சேர் வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையை சிறிதாக மாற்றிருக்கிறோம். மேலும் அவங்களுக்கு தேவையான அரிசி மளிகை ஜாமான் இப்போ அக்ஷய பாத்திர இளைஞர்கள் சார்பாக இன்று வழங்கியிருக்கிறோம். இதுக்குரிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் மாற்றுத்திறனாளி சொந்தங்களை உதவி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது போக பக்கத்தில் உள்ள ஆத்துவழி கிராமம் தான், வாசல்லேருந்து மூணு கிலோமீட்டர் தான் என் ஊர்.
போராட்ட வாழ்வை மேற்கொண்டு வந்த மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு உதவிய இளைஞர்களுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.